எப்படி இருக்கும் அது கேட்கறதுக்கு? சின்ன பசங்க டீஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதா அதெல்லாம்? நீங்க ஒரு விஜே தானே, நீங்க இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றீங்க, நிறைய இன்டர்வியூஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த ஷோல அது என்னவாக இருக்கும்? நான் பண்ணிட்டே இருக்கோம் ஷோல எஃப்ஜே நான் வச்சுக்கோங்க.
வஸ்தான் ராஜா.
வாட்டர் விக்ரம் கனி, அது என்ன வாந்தி எடுக்கிறது?
ஒரு வழியாக நம்ம பேசுனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோங்க, பிக் பாஸ்க்கே கேட்டுச்சு. இந்த நாள் இன்னைக்கு யார் எவிக்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். திவாகர் வந்து எவிக்ட் ஆயிட்டாரு. ஏன் எவிக்ட் ஆனாரு? மக்கள் வந்து திவாகருக்கு ஆப்போசிட்டாக ஓட் போடலை அப்படின்னாலும் அவர் செய்கிற விஷயங்கள், அவர் பேசுகிற விஷயங்கள் இது எல்லாமே ரொம்பவே தப்பாக இருக்குது. குறிப்பாக திவ்யா வந்து ராமநாதபுரம்னு தெரிஞ்சோனே ராமநாதபுரத்தில் எங்கள் வீடு, எந்த தெருவு, உங்களுடைய குலதெய்வம் என்ன, அப்படி இப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னுமே அந்த தகுதி தராதரம் இவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலே இவரை இங்கே வச்சுருந்தோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, அந்த ராஜா டாஸ்க், அதாவது கானா சாம்ராஜ்யம், அப்புறம் வந்துட்டு இங்கிட்ட வந்துட்டு தர்பீஸ் சாம்ராஜ்யம்னு ரெண்டு சாம்ராஜ்யம் வைக்கும்போது எல்லாருமே வா வான்னு எல்லாம் வாந்தி எடுத்தது மாதிரி இருந்தோன்னே எல்லாத்தையுமே வந்து செஞ்சார். அதே மாதிரி கோட்டை கட்டுற டாஸ்கில் வந்துட்டு அரோரா சின்லர் அவங்க வந்து ஏதோ தப்பான குறியீடு வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இது பார்வதி வந்து குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க அவங்க மேலே. ஆனால் அரோரா சின்லரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பர்ஃபெக்டான கேர்ள் அப்படின்னு சொல்லலைனாலும் கூட அவங்க அந்த இடத்துல அதை செய்யலை. ஏன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே அந்த கோட்டையை வந்து எவ்வளோ தூரம் கட்டுறாங்களோ அதில் தான் அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்களோ தவிர மற்றபடி எந்த கான்சென்ட்ரேட்டும் இருந்திருக்காது. ஆனால் அதை ஒரு பெரிய விஷயம் கன்வெர்ட் பண்ணி அதை அப்படியே பெருசாக்கி அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கங்க அதையுமே நல்லா விஜய் சேதுபதி வரு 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 வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு. இவ்வளவு நாளாக இந்த 2.5 வருஷம் நடந்த விஜய் சேதுபதியோட இந்த ஆங்கரிங்கில் இந்த வாட்டி பார்வதியைவா இருக்கட்டும், அதே மாதிரி திவாகரையா இருக்கட்டும் நல்லா வச்சு செஞ்சு விட்டாரு. அதே மாதிரி சபரி வந்து பார்வதி கண்ணில் இடித்தது, இதுக்கெல்லாமே சபரிக்குமே திட்டு விழுந்துச்சு. ஆனால் திவாகர் தான் சொல்லணும், யார் எது சொன்னாலும் அப்படியே கேட்கக்கூடாது, அந்த பொண்ணு என்ன செஞ்சுச்சு, நீ எப்படி எப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு விட்டாரு. அதே மாதிரி பார்வதிக்குமே டாஸ்கில் வந்து எல்லாரும் விளையாடுறது இதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்களோ தவிர இதெல்லாம் என்ன பேச்சு உங்களுக்கு, உள்ளே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா திட்டி விட்டாங்க. பார்வதி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த வாரம் எவிக்ஷனில் வந்துட்டு அரோரா போயிருந்தா பரவாயில்ல, ஏன்னா முன்னாடி வந்து துஷார் இருந்த வரைக்கும் துஷார் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க, இப்போ கமருதீன் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க, இவங்க என்னதான் பண்ணலான்ட்டு இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி திவாகரும் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ் பிரச்சனை, இந்த ப்ரஷ் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது பலருடைய டவுட்டாகவும் இருக்குது. ஏன்னா என்னோட டவுட்டும் அதுதான். ஏன்னா ப்ரஷ்ஷை வந்து சபரியோ இல்லை வேற யாரோ திருடி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நார்மலாகவே இருந்திருக்க முடியாது. எல்லாருமே அவங்க வந்து காலையில் பாட்டு போட்டோன்னே எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க, சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க, அவங்கவுங்க வேலையை எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா, பிரஜன் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சீரியஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. நான் வந்து வந்ததில் வந்து ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுமா, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் அதெல்லாம் வச்சு இப்படி ரிவெஞ்ச் எடுத்திருக்கான். இவ்வளோ கேமில், அதாவது இத்தனை சீசனில் இவ்வளோ இதெல்லாம் யாருமே விளையாடல, இதுதான் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனால் சபரி எடுத்து வச்சிருந்தாருன்னா சபரி அந்த அளவுக்கு இவ்வளோ இதெல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா சின்ன சாண்ட்ரா மட்டும்தான் வந்து ரொம்ப டென்ஷனாக பரபரப்பாக இருந்தாங்க. அதுக்கு ஒரு குறும்படம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை நாளைக்கு வருமோ என்னமோ தெரியல. இந்த டபுள் எவிக்ஷனில் திவாகர் மட்டும் இல்லை, கனியும் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சாண்ட்ரா வந்து பெண்களுக்கான உரிமைகள் கொடுக்கப்படல, பெண்களை மதிக்கப்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த வந்து வீட்டு தலை டாஸ்கில் வந்துட்டு கானா வினோத், எஃப்ஜி சபரி, அதே மாதிரி சுபிக்ஷா இவங்க எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி அவங்களோட ஸ்டிக்கை வந்து உருவணும். அப்படி உருவும் போது மேக்சிமம் எல்லாரும் யாரோட ஸ்டிக்கை வந்து எடுத்தாங்க அப்படின்னா சுபிக்ஷாவோட தான். ஏன் எல்லாரும் பெண் உரிமையை பற்றி பேசுகிறவங்க இந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது எல்லாத்தோட கருத்தாகவும் இருக்குது. இது வந்து கனியும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஏற்றுக்க கூடியது தான். வியானா வந்து இப்போ வர வர எல்லாத்துட்டையும் கொளுத்தி போடுற வேலையை பார்க்குறாங்க. அதாவது இந்த அன்பு டீம் வந்து எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு ப்ரஷ்ஷுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, யார் தான் இந்த ப்ரஷ்ஷை தூக்கி அந்த ஃப்ளஷ் டேங்க்ல போட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே பேசிகிட்டு இருந்த விஷயத்த அப்படியே போய் வியானா வந்துட்டு யார்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னா திவ்யாட்ட சொல்லியிருப்பாங்க. திவ்யா வந்துட்டு யாராக இருந்தாலும் இங்கே மூஞ்சியை பார்த்து நேருக்கு நேராக பேச சொல்லி, இப்படி பின்னாடி பேசக்கூடாது அப்படின்னு பேசுவாங்க. இந்த விஷயத்தையும் திரும்ப விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட சொல்லவும் விக்கல் விக்ரம் வந்து நேராக வந்து நிற்பாங்க. யாருக்கு மூஞ்சியை பார்த்து பேச தைரியம் இல்லை, நான் நிற்கிறேன் வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா திவ்யா தான் பேச மாட்டேங்கிறாங்க. பேசாமல் அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இவ்வளவு நாளாக அவங்களுக்கு ஒரு இமேஜ் பேர் எல்லாமே சம்பாரிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியாமல் போய் ஒரு தேவையில்லாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறது வந்து அவங்களுடைய பெயருக்கு கெட்ட பெயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால திவ்யா இனிமேட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம தேவையான விஷயங்கள்ல மட்டும் தலையிட்டா பரவாயில்ல. இது ஒரு டாஸ்கா பண்றோம், இல்லை வேற ஏதாவது ஒரு காரணம்னா பரவாயில்ல. ஆனா யாருக்கோ இது பண்றதுக்கு இவங்க எதுக்கு போய் ஹெல்ப் பண்றது, அதுவே மற்றவங்க மேல அந்த பழிய போடுறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பார்ப்போம் இனி வரும் காலங்களில் இனி வரும் எபிசோட்ஸ்ல என்னெல்லாம் பண்றாங்க, இனி யார் யாரெல்லாம் எஃப்ஜே விஜய் சேதுபதி கிட்ட நல்லா பாட்டு வாங்க போகிறாங்கன்னு தெரில. இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ப்ரஷ் விஷயம்லாம் மக்கள்கிட்ட போகும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, காரி துப்புவாங்க. இதை வந்து ஒரு இதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரஷ்ஷு வேணும்னு கேட்டிருந்தா தங்க தங்கமாக பிக் பாஸ் வந்து ஒரு ப்ரஷ்ஷை அனுப்பியிருப்பாரு. அதை விட்டுட்டு இதை ஏன் இவ்வளோ பெருசாக ஆக்குறாங்கன்னே தெரியல அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்த வாரம் வீட்டு தலை டாஸ்கில் வந்து எஃப்ஜே வின் பண்ணதுனால வீட்டு தலையாக எஃப்ஜே தான் இருக்க போகிறாரு. ஆனால் எஃப்ஜேவோட பேரை யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஓரளவுக்கு வாய்ஸ் கொடுக்குறவங்களுடைய பேச்சையே நம்ம பார்வதிலாம் கேட்கல. இப்போ வந்து பார்வதிக்கு தலையாட்டக்கூடிய திவாகர் வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. இனி யாரை வந்து பார்வதி வந்து உனக்கு தெரியுமானே, உனக்கு அதை பண்ணுமானே, இது பண்ணுமானே அப்படின்னு யார்கிட்ட சொல்லுவாங்க, யாரை வந்து ஏற்றி விடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. இனி வரக்கூடிய காலங்களில் டாஸ்க் வந்து இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி கேம் போகும் அப்படிங்கிறதே தெரில. இல்லை இன்னமும் இவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு தான் இருக்க போகிறாங்களாங்கிறதும் போக போக தான் தெரியும். இதில் பார்த்தோம் அப்படின்னா அமித்தோட எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுமே தெரியல. இப்போதைக்கு அமித் வந்து சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அமித் இன்னும் கொஞ்சம் கேம் விளையாண்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து தேவையில்லாமல் அவருடைய ஒரு சில நேரங்களில் பேரை கெடுத்துக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா இது சாண்ட்ரா வந்து சொல்லியிருப்பாங்க, என் புருஷனும் ஆம்பளை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஏன் 19 வருஷமாக ஆம்பளைன்னு தரலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. ஸோ இதை கொஞ்சம் நிறுத்திக்கலாம். யாரோ ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம வேலை எது, கேம் விளையாட வந்தோமா விளையாண்டோமா போனோமான்ருக்கலாம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்குது. போக போக என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.